Very, very close to the face of Christ is the one painting made by Salmon. It's called Solomon's Head. It's a very popular picture. He looks like that.
ஒரு இமயமலையை போல ஒரு பெரிய உருவம் அந்த சிங்காசனத்துல நீளமான முடியை வச்சுட்டு இப்படி உட்கார்ந்து இருக்குது. அவருடைய முடி பறக்குது, அவருடைய தாடி இவ்வளவு பெருசு இருக்குது.
கொஞ்ச தூரத்தில் பார்த்தா அவர் கண்கள் பிரகாசம் அடைகிறது. இயேசு வெண்ணங்கி தரித்தவராய் குறுந்தாடி உள்ளவராய்.
ஒரு கரம் என்னை தொடுவதை பிரத்யட்சமாய் உணர்ந்தேன்.
இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் தாங்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்ததாக, கடவுளை பார்த்ததாக கூறுகிறார்கள். அவர்கள் கூறுவது பொய் என்று சொல்லி வேதாக அடிப்படையிலே நான் கூறினாலும் அவர்களுடைய தீவிர ரசிகர்கள் அதை ஏற்கும் மனநிலையிலே இல்லை. ஆகையால் இன்றைக்கு ஒரு லாஜிக் அடிப்படையிலே அவர்கள் கூறுவது பொய் என்று சொல்லி உங்களுக்கு நான் விவரிக்கிறேன். முதலாவது இந்த நபர் சொல்வதை கேளுங்கள்.
விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்கிறது. யாரோ ஒரு நபர் வேக வேகமா ஊழியர்களுடைய படுத்திருந்த அறையை திறந்து திறந்து உள்ள போய் பார்க்கிறார். இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவர்களுடைய கதவை திறந்து திறந்து உள்ள அறையை போய் பார்க்கிறார். ஊழியர்கள் பக்கம் போறார், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவங்க பக்கத்துல போறார், ஆண்கள் பக்கம் போறார், பெண்கள் பக்கம் போறார். யாரும் இந்த நைட்டு பெண்கள் பக்கம் கதவை திறந்து எட்டி பார்க்கிறது என்று இந்த வாலிபன் வேக வேகமா ஓடி உற்று கவனிக்கிறதுக்கு வேகமா போறார் பிடிக்கிறதுக்கு. கொஞ்ச தூரத்தில் பார்த்தா அவர் கண்கள் பிரகாசம் அடைகிறது. இயேசு இயேசு வெண்ணங்கி தரித்தவராய் குறுந்தாடி உள்ளவரா, குறுந்தாடி உள்ளவரா, குறுந்தாடி உள்ளவரா. ஒவ்வொரு கதவையா திறந்து திறந்து உள்ள எட்டி பார்க்கிறார்.
இவர் கூறுகிற இந்த செய்தியிலே பார்த்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராக இருக்கிறார்?
வெண்ணங்கி தரித்தவராய் குறுந்தாடி உள்ளவரா.
குறுந்தாடி வைத்த அங்கி போட்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இதுதான் இயேசு கிறிஸ்துடைய உருவம். சரி என்று சொல்லி இன்னொரு நபர், இந்த சின்ன பையன் என்ன சொல்லுகிறான் என்பதை பார்ப்போம்.
இப்படி திரும்புறேன், ஒரு 7 பனைமரத்தை ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அடுக்கி வச்சா எவ்வளவு ஹைட்டு வருமோ, ஒரு 4 பனைமரத்தை ஒண்ணுக்கு மேல ஒண்ணு சைடு படுக்க வச்சா எவ்வளவு அகலம் வருமோ, அவ்வளோ பெரிய அக்னிமயமான ஒரு சிங்காசன சேரை நான் பார்க்கிறேன். ஒரு இமயமலையை போல ஒரு பெரிய உருவம் அந்த சிங்காசனத்துல நீளமான முடியை வச்சுட்டு இப்படி உட்கார்ந்து இருக்குது. அதை நான் பார்க்கிறேன். ஏதோ கிராபிக்ஸ் படம் ஸ்பைடர்மேன் பார்த்த மாதிரியே எனக்கு இருக்குது. அவருடைய முடி பறக்குது, அவருடைய தாடி இவ்வளவு பெருசு இருக்குது.
இதெல்லாம் ஒரு கனவுல லைவாக பார்க்குறேன்.
கண்ணுக்கு கண்ணை பார்க்கிறேனே,
இவன் என்ன சொல்லுகிறான்? இவன் பார்த்த இயேசு கிறிஸ்து இமயமலை போன்ற ஒரு ஜைஜாண்டிக்கான உருவத்தில் இயேசு கிறிஸ்து இருந்ததாக இவன் சொல்லுகிறான். இவன் சொல்லுகிற இயேசு கிறிஸ்துடைய தோற்றம் எப்படி இருக்கிறது?
நீளமான முடியை வச்சுட்டு இப்படி உட்கார்ந்து இருக்குது. அவருடைய முடி பறக்குது, அவருடைய தாடி இவ்வளவு பெருசு இருக்குது.
அதாவது நெஞ்சு பகுதி வரைக்கும் அவன் பார்த்த இயேசு கிறிஸ்துடைய தாடி இருந்ததாக சொல்லுகிறான். இப்போ கேள்வி என்னவென்றால், இவன் பார்த்ததுதான் உண்மையிலே இயேசு கிறிஸ்து என்று சொன்னால், இதற்கு முன்பதாக சொன்னார் அல்லவா Karthi Gamalel. இப்போ Karthi Gamalel சொன்னது பொய் தானே? காரணம், Karthi Gamalel சொன்ன இயேசு குறுந்தாடி வைத்திருக்கிறார்.
ஆனால் இவன் சொன்ன இயேசு கிறிஸ்து அது நெஞ்சு வரைக்கும் தாடி வைத்திருக்கிறான். இதில் யார் சொல்வது உண்மை? இவர்கள் சொல்வது இருக்கட்டும். இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக பரலோகத்துக்கு பல முறை போய் பரலோகத்தில் பல காரியங்களை பார்த்த ஒருத்தர் சொல்லுகிறார். அப்போ அவர் சொல்வதுதான் உண்மையாக இருக்கும். யார்? DGS DHINAKARAN. இப்போ DGS DHINAKARAN என்ன சொல்லுகிறார்?
The face of Mother Mary, full of joy, and her physical face is the face that our Lord Jesus Christ carries. We have many, many, many pictures or paintings of the face of Christ. But the one which is very, very close to the face of Christ is the one painting made by Salmon. It's called Solomon's Head. It's a very popular picture. Many times we publish it in the Jesus Calls magazine also. And we have it framed in our office also. He looks like that. And his mother, Mary, also looks like that. That's how he looks. I mean, physically. His physical appearance is like that.
இயேசு கிறிஸ்துடைய தோற்றம் எப்படி இருந்ததாம்? மரியாளை போல இருந்ததாம். இவர் பரலோகத்துக்கு போய் மரியாளை பார்த்தாராம். மரியாளுடைய உருவமும் இயேசு கிறிஸ்துடைய உருவமும் ஒரே மாதிரி இருந்ததாம். அவருடைய உடல் தோற்றம் எப்படி இருந்தது என்று சொல்லி அவர் விவரிக்கிறார். சால்மன் என்கிறவர் வரைந்த அந்த படத்தை போல இயேசு கிறிஸ்து இருந்தார். அது இந்த படம் தான். இந்த படத்தில் உள்ள உருவம் தான் இயேசு கிறிஸ்துடைய உருவம் என்று சொல்லி DGS DHINAKARAN சொல்லுகிறார். இப்போ இயேசு கிறிஸ்துவை பரலோகத்திலே போய் பார்த்த DGS சொல்லுகிறார், இதுதான் இயேசு கிறிஸ்துடைய உருவம் என்று சொல்லி. இதில் கிட்டத்தட்ட இந்த பகுதியிலே முடி அந்த அளவுக்கு குறைவாக இருக்கிறது. இதுவரைக்கும் தான் முடி இருக்கிறது. சின்ன ஓரளவுக்கு மீடியமான ஒரு தாடி தான் இருக்கிறது. நீண்ட தாடி எல்லாம் இல்லை. அதே மாதிரி குறுந்தாடியும் கிடையாது. தான் DGS பார்த்த இயேசு. இப்போ இதில் யார் மிகப்பெரிய வல்லமையான ஊழியர்? அப்போ DGS தான் வல்லமையான ஊழியர் என்று சொல்லி பெரும்பாலும் சொல்வீர்கள். அப்போ DGS சொல்லதான் உண்மையாக இயேசுவாக இருக்கும். இப்போ DGS சொல்வதுதான் உண்மையான இயேசு என்று சொன்னால், DGS சொன்னபடி இதுதான் இயேசு கிறிஸ்துடைய தோற்றம் என்று சொன்னால், இந்த பையன் சொன்னது பொய் தானே? அதே போல இந்த Karthi Gamalel சொன்னதும் பொய் தானே? இல்லை இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மார்வேடம் மட்டும் வந்தாரா? Karthi Gamalel சொன்ன அந்த கதையிலே வரும்போது இயேசு கிறிஸ்து சலூனுக்கு போய் சேவ் பண்ணி குறுந்தாடி வைத்து விட்டு வந்திருப்பாரா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த பையனுக்கு காட்சி கொடுக்கும்போது ஒருவேளை விக்கெல்லாம் மாட்டி நல்ல நீண்ட முடி போட்டு நல்ல ஒட்டு தாடியெல்லாம் வைத்து வந்திருப்பாரோ? இல்லை நீண்ட தாடியை வளர்த்தி நீண்ட முடியெல்லாம் வளர்த்தி வந்திருப்பாரோ? டிஜிஎஸ்க்கு காட்சி கொடுத்த போது இந்த தோற்றத்திலே வந்திருப்பார் போல. ஒவ்வொரு முறையும் இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்கு காட்சி கொடுக்கும் போதும் ஒவ்வொரு சலூன் கடைக்கு போய் தன்னுடைய உருவ அமைப்பை மாற்றி அமைத்து வருகிறார் போல. அப்படியா?
அன்புக்குரியவர்களே, இவர்கள் மட்டுமல்ல, நான் இயேசுவை பார்த்தேன் என்று சொல்லுகிற பலர் இருக்கிறார்கள் இந்த உலகத்திலே. இவர்கள் சொல்லுகிற ஒவ்வொரு அமைப்பையும் எடுத்துக்கொண்டு வந்து பார்த்தால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒருத்தர் சொல்வார், நான் பார்த்த இயேசு கிறிஸ்து அப்படி இருந்தார் என்று சொல்லி, இன்னொருத்தர் அதுக்கு நேர் மாறாக இன்னொரு காரியத்தை சொல்வார். அப்போ இவர்கள் உண்மையிலேயே அப்போ இயேசுவை பார்த்தார்களா? இல்லை. இவர்கள் பார்த்தது இயேசு கிறிஸ்துவே இல்லை, பொய், மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகிற பொய்கள். மோகன் சி லாசரஸ் சொல்லும்போது, மோகன் சி லாசரஸ் வியாதி படுக்கையில் இருந்தபோது இயேசு கிறிஸ்து பக்கத்தில் நின்றாராம். அவருடைய கை இவரை தொட்டதாம். அப்பொழுது மோகன் சியுடைய வியாதி நீங்கிட்டான்.
ஒரு கரம் என்னை தொடுவதை பிரத்யட்சமாய் உணர்ந்தேன். ஒரு கரம் என்னை தொட்டதை உணர்ந்தேன். மின்சாரத்தை போல ஒரு வல்லமை என் காலில் இறங்கினது. செயலற்று போன என் கால் உடனே செயல்பட்டது.
இந்த பையன் இருக்கிறார். இந்த பையன் சாவதற்காக விஷமருந்தி கிடந்தானாம். அப்பொழுது அங்கே இயேசு கிறிஸ்து வந்தாராம். அந்த இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாராம்? இவனுடைய இடத்துல வந்து ஜிகனா போல வெடித்தாராம். அப்பொழுது இவனுடைய வியாதி நீங்கிச்சான்.
மூட்டை பூச்சி மருந்து இதெல்லாம் எல்லாம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச மருந்துகள்லாம் அந்த சம்திங் எலி மருந்து சம்திங் எல்லாத்தையும் சேர்ந்து குடிச்சிட்டேன். என் கண்ணுக்கு மட்டும் தானே அவர் தெரிகிறாரு அண்ணே. அப்போ என்னை தொட்டார் அண்ணே. தொட்டுட்டு இந்த பலூனில் ஜிகினா போட்டு வெடிச்சா எப்படி இருக்கும், அதை மாதிரி ஒரு பலூன் வெடிச்சு என் மேலே பொறு பொறுன்னு விழுந்தது. டோட்டல் க்ளீனாக மாறிட்டேன்.
இவன் சொல்லுகிற இயேசு கிறிஸ்து ஒரு விதத்தில் இருக்கிறார், இவர் சொல்லுகிற இயேசு கிறிஸ்து ஒரு விதத்தில் இருக்கிறார். யார் சொல்வது உண்மை? உண்மை என்னவென்றால் இவர்கள் எல்லாரும் சொல்வதும் பொய்கள். காரணம், வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அப்ப இயேசு கிறிஸ்து இங்கே பூமியிலே வந்தபோது எல்லாரும் கண்டார்களே. பூமியிலே அவர் மனிதனாக காணக்கூடியவராக வந்தார். வார்த்தை மாம்சமானார். வார்த்தை மாம்சமானதுனால் எல்லாரும் கண்டார்கள். இன்றைக்கு அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? யோவான் சொல்லுகிறார், பிரியமானவர்களை, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இனிமேல் எவ்விதமாக இருப்போம் என்று சொல்லி இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி யோவான் எழுதுகிறார். அதாவது இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இனி எதிர்காலத்திலே எப்படி இருப்போம் என்று சொல்லி இன்னும் வெளிப்படவில்லை. அதாவது இனி மரித்தோர் உயிர்த்தெழுதலின் போது எப்படி இருப்போம், அது என்ன நிலைமையில் இருப்போம், எப்படி என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனாலும் இயேசு கிறிஸ்து எப்படி இருப்பாரோ அதே போல நாம் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அப்போ இப்பொழுது இயேசு கிறிஸ்து இந்த உருவத்திலே தான் இப்படித்தான் இருக்கிறார் என்று சொல்லி அறிந்திருந்தால் யோவான் சொல்லியிருப்பார், நாம் இந்த இப்படித்தான் இருந்திருப்போம் என்று சொல்லி. ஆனால் யோவானே சொல்லுகிறார், இன்னும் வெளிப்படவில்லை.
அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி நாமும் இருப்போம். அது இனிமேல் தான் வெளிப்படக்கூடிய ஒரு காரியம். பவுல் சொல்லுகிறார், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நாம் பார்த்து கடவுள் இப்படி இருக்கிறார் என்று சொல்லி பார்த்து நடக்கிறவர்கள் அல்ல, விசுவாசித்து நடக்கிறோம். கடவுள் தம்முடைய வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார், அவருடைய சத்தியம் நம்மிடத்தில் இருக்கிறது. இதை விசுவாசித்து இதை உண்மை என்று நம்பி நடக்கிறோம். அவர் எனக்கு இப்படி காட்சி கொடுத்தார் என்று சொல்லி பார்த்து நடக்கிறவர்கள் அல்ல, நாம் விசுவாசித்து நடக்கிறோம். அவர் தம்முடைய வார்த்தையை பிரஸ்தாபப்படுத்தி அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தையை விசுவாசித்து நடக்க வேண்டும். மாறாக இவர்கள் சொல்லுகிறபடி நாங்கள் தரிசித்தோம், உண்மையிலே பார்த்தோம், இப்படித்தான் இருந்தார், இதுதான் அவருடைய உருவ தோற்றம் என்றெல்லாம் சொல்லுகிறது ஏமாற்று வேலை. தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். பேதுரு நிருபம் எழுதுகிறார். இப்படி நிருபம் எழுதுகிற தம்முடைய வாசகர்களுக்கு பேதுரு என்ன எழுதுகிறார்? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நினைத்தால் பார்க்கலாம், அவர் இப்படி இந்த உருவத்திலே வந்து உங்களுக்கு காட்சி தருவார் என்று எழுதுகிறார். இல்லை. இன்றைக்கு DGS மோகன் சி லாசரஸ், இந்த சின்ன பையன் Karthi Gamalel, இன்னும் அநேகர் சொல்லுகிறார்கள் அல்லவா, நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்தோம், இப்படி உருவத்திலே வந்தார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லவா. இது உண்மை என்றால் பேதுரு என்ன சொல்லியிருப்பார் தம்முடைய வாசகர்களுக்கு? நீங்களும் இயேசு கிறிஸ்துவை பார்க்கலாம், இப்படி இப்படி வருவார், இது இந்த இந்த காரியங்களை எல்லாம் செய்தார், அவர் உங்களுக்கு காட்சி தருவார் என்று சொல்லியிருப்பார் அல்லவா. ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. மாறாக எப்படி சொல்லுகிறார் தெரியுமா? அவரை, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் காணாமல் இருந்தும், அவரை நீங்கள் பார்க்கவில்லை, ஆனாலும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும், இப்பொழுது நீங்கள் அவரை தரிசிக்கவில்லை, அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களிகூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். மாறாக நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்தீர்கள், இந்த உருவத்திலே வருவார் என்றெல்லாம் சொல்லவில்லை. பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நாங்கள் இது இனி முதற்கொண்டு யாரையும் மாம்சத்தின்படி அறிய மாட்டோம். நாங்கள் இயேசு கிறிஸ்துவையே ஒரு காலத்தில் அவர் இந்த பூமியில இருந்தபோது மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒரு காலம் இயேசு கிறிஸ்துவை கூட மாம்சத்தின்படி அறிய மாட்டோம் என்பதாக சொல்லுகிறார். மாம்சத்தில் அவர் இப்படி இருந்தார், அவருடைய முடி இப்படி இருந்தது, அவருடைய கண் இப்படி இருந்தது, அவர் இந்த கலர்ல இருந்தார், இப்படி மாம்ச அடிப்படையிலே அறிவது அல்ல இயேசு கிறிஸ்துவை அறிவது. இயேசு கிறிஸ்துவை அறிவது என்பது அவருடைய குணத்தின் அடிப்படை, கடவுள் எப்படிப்பட்டவர் என்கிறதே அறிவது. அவருடைய உருவத்தோற்றத்தின் அடிப்படையிலே இல்லை. அவருக்கு கால் எப்படி இருந்தது, கண் எப்படி இருந்தது, உருவத்தோற்றத்தின் அடிப்படையிலே அறிவது அல்ல இயேசு கிறிஸ்துவை அறிவது. பிலிப்பு இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்கிறார், பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று சொல்லி. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்?
நான் இவ்வளவு காலம் உங்களோடு இருந்தும் நீ என்னை பார்த்து எப்படி சொல்லலாம் பிதாவை எனக்கு காண்பியும் என்று சொல்லி? என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் என்று சொல்லுகிறார் அல்லவா? இப்போ என்னை கண்டவன் என்று சொன்னால் என்னுடைய உருவத் தோற்றத்தை பார்த்தவன் பிதாவை பார்த்தவன். என்னுடைய உருவத் தோற்றத்தை, என்னுடைய கலரை, என்னுடைய முடியை, என்னுடைய உடையை பார்த்தவன் தான் பிதாவை பார்த்தவன் அந்த என்றுதான் இயேசு கிறிஸ்து சொல்ல வருகிறாரா? இல்லை. என்னை கண்டவன், என்னை அறிந்தவன், நான் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்தவன், என்னுடைய குணாதிசயம் எப்படிப்பட்டது என்பதை அறிந்தவன் பிதாவை அறிந்தவனாகிறான். இயேசு கிறிஸ்துவை உருவ ரீதியாக கண்டவன் பிதாவை கண்டவன் என்ற அர்த்தம் அல்ல. அப்படியானால் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு இருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள் உட்பட எல்லாரும் ரட்சிக்கப்படாத அத்தனை பேரும் கண்டார்கள். அதற்காக அவர்கள் எல்லாரும் பிதாவை கண்டவர்கள் அப்படியா? அல்ல. அதுக்கு முந்தைய வசனத்திலே இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார். அந்த அடிப்படையில் தான் பிலிப்பு கேள்வியை கேட்கிறார். என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். இயேசு கிறிஸ்துவை அறிகிறது தான் பிதாவை அறிகிறதும் காண்கிறதும். அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயம் என்ன, அவர் எப்படி செயல்படுகிறார், அவருடைய வல்லமை என்ன என்கிற காரியங்களை அறிந்து கொள்வது, அவரை உள்வாங்கிக் கொள்வது. அப்போ இயேசு கிறிஸ்துவை உருவத் தோற்றத்தின் அடிப்படையிலே பார்க்கிறதை குறித்து இயேசு கிறிஸ்துவை பேசவில்லை, மாறாக அவரை அறிகிறதை குறித்து பேசுகிறார். அதைத்தான் பவுலும் சொல்லுகிறார். நாங்கள் இயேசு கிறிஸ்துவை உருவத் தோற்றத்தின் அடிப்படையிலே மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி அப்படி அறிவதில்லை. நாங்கள் ஒருத்தரையும் அப்படி அறிய மாட்டோம். நாங்கள் மனிதர்களை கூட அந்த உருவத் தோற்றத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்க்க மாட்டோம் என்பதாக சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் நாங்கள் உருவத் தோற்றத்தின் அடிப்படையில் தான் அறிவோம், எங்களுக்கு மட்டும்தான் இயேசு கிறிஸ்து கடவுள் காட்சி கொடுத்தார், வந்து இப்படி பேசினார் என்று சொல்லி பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கவில்லை என்கிறதற்கு வேதாகமத்தில் ஆதாரம் இருக்கிறது. ஆனால் அநேகர் வேதாகமத்தை நம்புவதை காட்டிலும் இந்த கள்ளப்போதகர்களைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே தான் அந்த கள்ளப்போதகர்கள் சொல்வதே ஒருவர் சொல்வது இன்னொருவர் சொல்வதற்கு முரணாக இருக்கிறது என்கிறதை ஒரு லாஜிக் அடிப்படையில் உங்களுக்கு நான் நிரூபித்து காண்பித்திருக்கிறேன். ஆகவே தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்கும் போது நீங்கள் சாக்கு போக்கு சொல்ல உங்களுக்கு முடியாது. ஐயோ ஆண்டவரே, நாங்கள் தெரியாமல் இந்த கள்ளப்போதர்களை பின்பற்றி விட்டோம் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்ல முடியாது. அவர்கள் கள்ளப்போதர்கள் என்பதை தெளிவாக ஆதாரத்தோடு நிரூபித்திருக்கிறேன். இனியும் நீங்கள் சத்தியத்திற்கு திரும்பாவிட்டால் உங்களுக்கு ஐயோ.